மக்களே, ஒரு தீராத சோகம் திண்டுக்கல்ல சூழ்ந்திருக்குங்க. இன்னைக்கு அதாவது 12ஆம் தேதி 9:30 மணிக்கு வந்து ஒரு தனியார் ஹாஸ்பிட்டல், திண்டுக்கல்ல இருக்க ஒரு ஹாஸ்பிட்டலில் தீ விபத்து பெரிய அளவில் ஃபயர் ஆக்சிடென்ட் நடந்திருக்கு. கிட்டத்தட்ட 7 பேர் இறந்துருக்காங்க. ஸோ அந்த ஃபயர் ஆக்சிடென்ட் ஏற்பட்டு எல்லா ஃப்ளோருக்குமே அந்த ஹாஸ்பிட்டலில் பரவிருச்சு. ஸோ நிறைய பேர் வந்து படுகாயம் அடைஞ்சிட்டாங்க. 7 பேர்கிட்ட இறந்துருக்காங்க. ஸோ ஃபயர் சர்வீசஸ்மே உடனே வந்து அங்கே இருக்க எம்எல்ஏ, மினிஸ்டர்ஸ் யாரெல்லாம் பொதுப்பணித்துறை எல்லாருமே வந்து ஓரளவு ஒரு 22 பேர்கிட்ட வந்து அந்த ஹாஸ்பிட்டல்லேருந்து அவங்கள வந்து காப்பாற்றி பக்கத்து ஹாஸ்பிட்டலில் சேர்த்துருக்காங்க. அதில் 20 பேர்கிட்ட நல்லா படுகாயம் அடைஞ்சிருக்கிறதா சொல்லியிருக்காங்க. இந்த தீ விபத்து எப்படி ஏற்பட்டுச்சுன்னு ஃபஸ்ட்டு மின்சாரம் வந்து கசிவுனாலன்னு சொல்லியிருக்காங்க. இன்னும் கிளியரான ஒரு இன்ஃபர்மேஷன் தெரியல. இன்னும் நிறைய பேர் உள்ளுக்க இருக்காங்களான்னு தெரியல. மொத்தமாக ஒரு 22 பேர்கிட்ட வந்து காப்பாற்றிருக்க முடியுது. ஏன்னா ஃபுல்லாக வந்து இந்த மாதிரி ஃபயர் ஆக்சிடென்ட் நடந்தனால லிஃப்ட்டுக்குள்ளே இருந்தவங்க தான் அந்த 6 பேருமே. ஸோ 6 பேர் லிஃப்ட்டுக்குள்ளே இருந்தனால அந்த எல்லா பக்கமும் ஃபயர் பரவுனனால அந்த அந்த சுவாசிக்க முடியாமல் அந்த காற்று கருமூட்டத்தோடு இருக்கிறனால இந்த மாதிரி உங்களுக்கு மூச்சு திணறல் வந்து தான் இறந்துருக்கிறதா இப்போதைக்கு ரிப்போர்ட் சொல்கிறாங்க. மொத்தமாக 7 பேர் வந்து இறந்துருக்கிறதாவும் 27 பேர்கிட்ட படுகாயம் அடைஞ்சிருக்கிறதாவும் அவங்க சேஃபாக ஹாஸ்பிட்டலில் சேர்த்து அவங்களுக்கான சிகிச்சை போயிட்டுருக்குன்னு சொல்கிறாங்க. 2 பேர் வந்து கவலைக்கிடம்னு சொல்கிறாங்க. இது ரொம்ப பெரிய அதிர்ச்சி சம்பவம். டிசம்பர் வந்தாலே இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நடக்கும். இது வந்து ரொம்பவே கவலையான ஒரு விஷயம். இன்னும் அவங்க எல்லாமே வந்து அரசு அதிகாரிகள் எல்லாருமே உள்ளுக்க இருக்காங்க. என்ன நடக்குதுங்கிறது நமக்கு போக போக தான் தெரியும். பட் இந்த 7 பேரோட மரணம் ரொம்பவே அகால மரணமாக இருக்குது. ஏன்னா அவங்க ஒரு எலும்பு முறிவு ஹாஸ்பிட்டலில், அதாவது ஒரு எலும்பு முறிவு ஹாஸ்பிட்டல், ஸோ போன் ஃப்ராக்சர் ஆகிருக்கு அப்படிங்கிறனால தான் அவங்களால வெளியில் வர முடியல. ஏன்னா அவங்க யோசிச்சு பாருங்களேன், எலும்பு முறிவு ஏற்பட்டனால தான் அவங்களால வெளியில் வர முடியல. இவ்வளோ பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்க. நம்ம அந்த படுகாயம் அடைஞ்ச எல்லாத்துக்காகவும் பிரார்த்தனை பண்ணிக்குவோம். கண்டிப்பாக அவங்க மீண்டு வரணும். ஏன்னா அவங்க ஒரு பிரச்சனைக்காக ஹாஸ்பிட்டல் போய் திரும்ப அவங்க இவ்வளோ பேர் வந்து 7 பேர் இறந்துருக்கிறது ரொம்ப ஒரு கொடுமையான செயல். இந்த 22 பேர் 28 பேர் பத்திரமா மீண்டு வரணும்னு நான் பிரார்த்திக்கிறேன். ஸோ அங்கே ஹாஸ்பிட்டல்லேருந்து லைவ்ல சொல்கிறாங்க, அப்டேட்ஸ் பாருங்கள்.
நிகழ்ந்திருக்கு. இந்த விபத்து நிகழ்ந்த ஒரு 20 நிமிடத்துக்குள்ளேயே வந்து எல்லா அரசு துறையினுடைய அதிகாரிகள், குறிப்பாக மாவட்ட ஆட்சியர், மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர், தீயணைப்புத்துறையினுடைய ஆய்வாளர், அவங்க கம்ப்ளீட்டாக எல்லா என்டையர் ஃபோர்ஸுங்க. அது மட்டும் இல்லை, மின்துறையினுடைய அதிகாரிகள், எல்லா கோட்டாட்சியர்கள், வட்டாட்சியர்கள் எல்லாமே வந்தாச்சுங்க. வந்து இது வரைக்கும் ஒரு 28க்கும் மேற்பட்டோர் சொல்லுவோம், இப்போ 32 பேர்னு சொல்கிறாங்க. பட் இன்னும் கன்ஃபார்ம் ஆகலை. ஹாஸ்பிட்டலில் இப்போ கேட்க சொல்லியிருக்கோம். 28 பேர் உறுதிங்க. 28 பேர் வந்து இங்கேருந்து ரெக்கவரி பண்ணி ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணியாச்சு. அதில் 6 பேர் வந்து இறந்துட்டதாக சொல்லியிருக்காங்க. 22 பேர் வந்து இப்போ சிகிச்சையில் இருக்காங்க. நாங்களும் மாண்புமிகு ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சர் இந்த செய்தி அறிந்த ஒரு 20 நிமிடத்திலே மருத்துவமனைக்கு வந்துட்டாங்க. நாங்கள் மருத்துவமனையில் இங்கே இருந்தோம். எங்களை இங்கே இருக்க சொன்னாங்க. நாங்கள்